ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து Malgopayல எப்படி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கேஜ் வந்து நம்ம activate பண்ணுறது, அதாவது Premium Package activate பண்ணுறது. இப்போ லான்ச்சிங் அதோட மெயின் வந்து ப்ரீமியம் பேக்கோட ரேட்டு 1299 ப்ளஸ் GST. But இப்போ லான்ச்சிங் ஆஃபர்னால 699 கொடுத்துருக்காங்க. 699 ப்ளஸ் GST சேர்த்து 825 ரூபாய் பே பண்ணணும். ஓகேவா? இப்போ அது எப்படி நம்ம வந்து ப்ரீமியம் activate பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதுதான் வந்து டேஷ்போர்டு. Malgopay open பண்ணதும் பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே வந்துட்டிங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்குல்ல கோ ப்ரீமியம், இந்த கோ ப்ரீமியம்ல டச் பண்ணிங்கன்னா இப்போ வந்து சப்ஸ்கிரைப் நவுன்னு வருதா? ஸோ சப்ஸ்கிரைப் now கொடுக்குறோம். ரேசர் பேல போகும். இப்போ பை செக்கிங் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து அக்ரி பண்ணிக்கணும். அடுத்தது பே த்ரூ ரேசர் பேன்னு வருதுல்ல, டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சுன்னா இப்போ இதில் கேட்குது கூகுள் பேவா ஃபோன்பேவா. ஸோ நான் கூகுள் பே கொடுக்குறேன். இப்போ இதிலே வந்து டேரெக்டாக கூகுள் பேக்கு வந்துடும். இப்போ பே கொடுத்தோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ பேமெண்ட் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகே, பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சா? முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்படி தான் வந்து நம்ம ப்ரீமியம் பேக் activate பண்ணணும்.